காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். AnushathinAnugraham நிகழ்ச்சியிலே காவேரி குறித்த பலவிதமான செய்திகளை நாம் மகா பெரியவர் வாயிலாக நாள்தோறும் சிந்தித்து கொண்டு வருகிறோம். நாம் இந்த விஷயத்தை தீபாவளி என்கின்ற ஒரு சிறப்பான பண்டிகை நிமித்தம் தொடங்கினோம். தீபாவளி பண்டிகை அது எதன் பொருட்டு யாரால் ஏற்பட்டது? தீபாவளி பண்டிகை அன்று காலையில் மங்கள ஸ்நானம் எனப்படுகின்ற பெயரில் தலைக்கு எண்ணெய் வைத்து வெந்நீரிலே குளிக்கின்ற அந்த நிகழ்வை கங்கா ஸ்நானம் என்று சொல்லுகிறார்கள். அது எப்படி நம் வீட்டில் நாம் குளிக்கின்ற நீர் கங்கை நீராக ஆகும்? அதை எப்படி கங்கா ஸ்நானம் என்று சொல்லலாம்? அப்படி சொல்லும் பொழுது கூட பார்க்கின்றவர்களையெல்லாம் பார்த்து கங்கா ஸ்நானம் ஆச்சா என்று நாம் கேட்பதும், அவர்கள் பதிலுக்கு நம்மை கேட்பது என்பதும் எதனாலே விதிக்கப்பட்டது? தீபாவளிக்கும் கங்கைக்கும் என்ன சம்பந்தம்? தீபாவளிக்கும் கிருஷ்ணனுக்கும் அல்லவா சம்பந்தம்? கிருஷ்ணன் நரகாசுரனை கொல்ல போய் அல்லவா தீபாவளி நமக்கு கிடைத்தது? கிருஷ்ணனுக்கு தொடர்புடைய நதி யமுனை, ஆனால் இங்கே கங்கை எப்படி வந்தது? இப்படி தீபாவளியை தொட்டு பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான கேள்விகள், அவைகள் சகலத்திற்கும் கடந்த 2 வாரங்களாக மகா பெரியவர் வாயிலாக தெள்ளத் தெளிவாக நாம் பல சங்கதிகளை தெரிந்து கொண்டோம். தீபாவளிக்கும் கங்கைக்கும் மட்டுமல்ல, தீபாவளிக்கும் காவேரிக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கிறது. காவேரியிலே கிருஷ்ணன் நீராடி இருக்கிறான், அந்த சிவபெருமான் நீராடி இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு புது தகவலை மகா பெரியவர்கள் சொல்லும் பொழுது அதை கேட்ட வேத விற்பன்னர்கள் வியப்படைந்து அந்த பின்புலம் என்ன, அது எப்பொழுது நிகழ்ந்தது என்று அவர்கள் கேட்கப் போய் அதற்கெல்லாமும் அவர் விடை தந்த பல அரிய செய்திகளை நாம் கடந்த பல தினங்களிலே அறிந்து கொண்டோம். காவேரியினுடைய மகாத்மியம் அத்தோடு முடிந்து விடவில்லை. காவேரி இந்த மண்ணிலே, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு காவேரி எப்படி கிடைத்தாள் அப்படிங்கிறதுக்கு பின்னே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பல சிறப்பான செய்திகள் இருக்கின்றன. பொதுவாக இந்த மண்ணிலே காவேரி புரண்டு ஓடி கர்நாடகமாகட்டும் அல்லது கேரளமாகட்டும் அல்லது நம்முடைய தமிழ்நாடாகட்டும் புதுச்சேரி மாநிலமாகட்டும், இந்த 4 மாநிலங்கள், குறிப்பாக பாரத தேசத்தினுடைய பிரதான தென்பகுதிகள் காவிரியாலே மிகப்பெரிய பயனை அடைகின்றன.
இந்த பயனுக்கு காரணமானவர்கள் மூன்று பேர் என்று மகாபெரியவர் குறிப்பிடுகிறார். மூன்று ரிஷிகள் தான் இதற்கு காரணம். முதல் ரிஷி அகஸ்தியர், இரண்டாவது ரிஷி கவேர மகரிஷி, மூன்றாவதவர் ஏரண்டகர். இந்த மூன்று பேர் தான் இந்த மண்ணில் காவிரி உருவாவதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி, அதில் ஏரண்டகர் அப்படிங்கிறவரை பற்றி அவர் விளக்கமாக சொல்லுகிறார். ஏரண்டகருக்கு இன்னொரு பெயர் கொட்டைச்சாமியார் என்று சகஜமாக அவரை அழைப்பார்கள். அது என்ன கொட்டைச்சாமியார், எதனால் அப்படி ஒரு பெயர் அப்படின்னு சொன்னா, ஆமணக்கு நிரம்பிய கும்பகோணத்திற்கு பக்கத்தில் சுவாமி மலைக்கு கிட்ட 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கொட்டையூர் அப்படிங்கிற ஊர்ல அவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் குணங்கள் கடந்தவர். அதனால அவரை கேலி செய்தாலும் அதை பொருட்படுத்த மாட்டார், அவரை போற்றி புகழ்ந்தாலும் அதை பொருட்படுத்த மாட்டார். ஆகையினால அவர் எப்படி அழைத்தாலும் அவரை பொறுத்த மட்டிலே அவருக்கு எந்த பாதகமும் இல்லை. அவர் தன்னை வென்றுவிட்ட ஒரு மகத்தான ரிஷி. கொட்டையூரிலே வசிக்கும் பொழுது இந்த காவேரி இன்று போல குடகிலே உற்பத்தியாகி பூம்புகாரிலே சென்று அது கலக்கவில்லை. குடகிலே உற்பத்தியாகின்ற காவேரி அப்பொழுது நேராக அப்படியே மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி அரபிக்கடலிலே சென்று அது கலக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. அன்றைக்கு அந்த நதி பிரவாகம் எடுத்து ஓடுவதற்கு காரணம் அகத்தியர். அகத்தியருடைய கமண்டலத்திற்குள்ளேதான் காவிரி அடங்கி கிடந்தாள். அப்படிப்பட்ட காவேரியை ஒரு சிறு கமண்டலத்திலே அடக்கி வைத்திருப்பது என்பது சரியல்ல, சுயநலம் என்று காக்கை வடிவத்திலே வந்த பிள்ளையார் அந்த கமண்டலத்தை தட்டிவிடவும் அதிலிருந்து பெருகிய காவிரி விரிந்து ஓடினாள். காவிரி என்கின்ற அந்த பெயருக்கு பின்னாலே இன்னொரு கா என்று சொன்னால் சோலை. இந்த நாட்டிலே சோலைகளை விரிவடைய செய்கின்ற விதத்திலே வளமாக பாய்ந்தவள் அப்படிங்கிற பேர்ல கூட அவருக்கு அந்த பேர் வந்தது. அடுத்து கவேர மகரிஷி அப்படிங்கிறவருடைய புதல்வி, அதனால கவேர மகரிஷியினுடைய புதல்வி காவேரி அப்படின்னும் அவளுடைய பெயர் காரணத்தை இரண்டு விதமாக சொல்லுவார்கள். அப்படி கவேர மகரிஷியினுடைய புதல்வியான காவிரியைத்தான் அகத்தியர் தன் கமண்டலத்தில் அடக்கி வைத்திருந்தார். அகத்தியருடைய கமண்டலத்தில் அடங்கி கிடந்த காவிரியை விநாயகப் பெருமான் மண்மிசை பாயச் செய்தார். அப்படி பாயச் செய்த அந்த காவிரி அரபிக்கடலில் கலக்கின்றவளாக இருந்தாள். அப்படி அரபிக்கடலில் கலக்கின்றவளாக இருந்த அந்த காவிரியை நம்முடைய பூம்புகார் பக்கம் இருக்கிற வங்காள விரிகுடாவுக்கு திசை திருப்பி தமிழ்நாடு மற்றும் புதுவை மாநிலம் போன்ற பெரும் நிலப்பரப்பு இருக்கிறது அல்லவா, இங்கெல்லாம் பயிர்கள் விளையவும் உயிர்கள் தழைக்கவும் காரணமாக இருந்தது அப்படிங்கிறவர் தான் நாம் இப்போ பார்க்க போகிற அந்த ஏரண்டகர் அப்படிங்கிறவருடைய செயல். ஏரண்டகருடைய காலத்திலே சோழ நாட்டை ஒரு சோழ அரசன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அந்த சோழனுடைய பெயர் தெளிவாக இல்லை. ஆனால் அது சோழ நாடு, சோழ அரசன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். தஞ்சையை மையமாக வைத்துத்தான் அவன் சோழ பேரரசை ஆண்டு கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த காவிரி இருக்கிறதே, அது திசை மாறி தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும் பள்ளம் அப்படிங்கிற இடம் வரை வந்து அதற்கு பிறகும் நிலப்பரப்பிலே ஓடாமல் ஒரு பெரும் பள்ளத்துக்குள்ளே விழுந்து பாதாள நதியாக மாறி அது யாருக்கும் பயன்படாமல் ஓடிக்கொண்டிருந்தது. இதை சோழன் பார்க்கிறான். அப்படி பார்த்துவிட்ட நிலையிலே அவனுக்குள்ளே பலவிதமான கேள்விகள். இந்த நதி அத்தனை தூரம் ஓடி வந்து இப்படி பள்ளத்திலே பாய்ந்து பாதாள நதியாகி யாருக்கும் பயன்படாமல் பாதாளத்திற்குள் சென்று பூமிக்குள்ளே சென்று விடுகிறதே, இந்த நதி நம் சோழ நாடெங்கும் ஓடி அப்படியே அது கடலை சென்றடைந்தால் அல்லவா இந்த நாட்டிலே நல்ல பயிர்கள் விளையும், உயிர்கள் தழைக்கும், அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சிந்திக்கிறான். நேற்றே நான் பல சங்கதிகள் குறிப்பிட்டேன். ஆறு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு ஊருக்குள்ளே ஓடும் பொழுது அந்த ஊர் இருக்கிறதே அது எப்படியெல்லாம் தழைக்கும், வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்கும், கலைகள் எப்படி மலரும், ஆற்றங்கரை நாகரீகம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது எத்தனை பெரியது, எங்கெல்லாம் ஆறு இருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த நாகரீகம் தழைத்திருப்பதை நாம் இன்றைக்கு கூட பார்க்கலாம். ஆறுகளற்ற பூமி, ஏரிகளற்ற பூமி, குளங்களற்ற பூமி வறண்டு அங்கெல்லாம் பசுமை இல்லாமல் போய் பஞ்சம் தலை துரித்தாடுவதையும் நாம் காணலாம். ஆக நீரின்றி அமையாது உலகு. அந்த நீர் நதி வடிவில் பாயும் பொழுது அது எவ்வளவு பெரிய நன்மைகளையெல்லாம் நமக்கு செய்கிறது என்பதையெல்லாம் நாம் கடந்த தினங்களிலே பார்த்தோம். அதனால இங்கே சோழ அரசனும் தன் மண்மிசை காவிரி பெருகி பாய வேண்டும், உயிர்கள் தழைக்க வேண்டும், பயிர்கள் தழைக்க வேண்டும், அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கும் பொழுது அமைச்சர்கள் பலவிதமான ஆலோசனைகளை சொல்லுகிறார்கள். நாம் அந்த பள்ளத்தை மூடி அந்த பள்ளத்தை அடைத்து விட்டால் காவிரி அதற்குள் பாயமாட்டாள் அல்லவா, நாம் அதை மடை மாற்றி திருப்பி விட்டால் அது ஊருக்குள் ஓடும் அல்லவா என்றெல்லாம் அவர்கள் திட்டமிட்டு சொல்ல, அதற்கு முயற்சி செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் என்ன பண்ணுகின்றான், ஆயிரக்கணக்கான பேரை அழைத்து கொண்டு சென்று அந்த பெரும்பள்ளத்தை மூடுவதற்கும் ஓடி வருகின்ற காவிரியை மடைமாற்றம் செய்வதற்கும் வழி இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் முயற்சி செய்கிறான். அவனுடைய முயற்சி வெற்றி பெற்றதா? காவிரி அதற்கு பிறகு அந்த பள்ளத்தில் விழாமல் அவள் தஞ்சை நகருக்குள்ளேயும் மற்ற இடங்களிலும் பாய்ந்தாளா அப்படிங்கிறது தான் இப்போ நம் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி. என்ன ஆயிற்று? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.